இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். உறுதியான கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளங்களை அமைப்பதை குறித்த தொடர் தியானத்தை மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரத்தில் இருந்து நாம் தியானிக்கிறோம். கடந்த ரெண்டு தியானங்களை முழுமையாய் தியானித்து விட்டோம். மூன்றாவது தியானத்திலே ஒரு குறிப்பை கடந்த தியானத்திலே உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டேன். உலக வாழ்வில் உன்னத நோக்கத்தை உணருதல். ஒரு மனிதன் உலகத்திலே வாழ்கிற மனிதனாய் இருந்தாலும் கூட அவனுக்கென்று இருக்கிற ஒரு உன்னத நோக்கம் உண்டு. இந்த உன்னத நோக்கத்தை ஒரு கிறிஸ்தவன் உணராமல் உலக வாழ்வின் நோக்கங்களிலேயே அவன் திளைத்திருப்பானே என்றால் ஒருபோதும் அவன் கடவுளுடைய ராஜ்யத்திற்கு உகந்தவன் அல்ல. ஒருவேளை உலக பார்வையிலே அவன் வெற்றி அடைந்த மனிதனாய் தோன்றலாம். அவனுக்கு இருக்கிற பணம் அல்லது அவனுக்கு இருக்கிற செல்வாக்கு, அவனுக்கு இருக்கிற அந்தஸ்து, வாழ்க்கையை அனுபவிக்கிற விதங்கள், இவைகள் எல்லாவற்றையும் வைத்து அதை அளவீடு செய்யும் போது அது வெற்றி அடைந்த வாழ்க்கையாகவே தோன்றும். ஆனால் திருமறை அதை ஆதரிக்கவில்லை. உண்மையிலேயே உன்னதம் உன்னுடைய வாழ்க்கைக்காக கொண்டிருக்கிற நோக்கம் இன்னது என்பதை நீ உணர்வாயானால் அதுதான் சரியான கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடித்தளங்களை உருவாக்க முடியும். எனவேதான் ஆண்டவர் உப்பையும் வெளிச்சத்தையும் அதற்கு உவமைகளாக ஆண்டவர் பயன்படுத்துவதை நீங்கள் கவனிக்கலாம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் உள்ள தொடர்பிலே ஆண்டவர் இதை குறித்து பேசுகிறார். முதல் உருவக உவமையாக ஆண்டவர் பயன்படுத்துகிற ஒரு பொருள் என்னவென்றால் உப்பு. இதைத்தான் கடந்த தியானத்திலே நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். தன்மை இழக்காத வாழ்க்கை. உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறு ஒன்றுக்கும் உதவாது என்றார் ஆண்டவர் இயேசு. எனவே என்னுடைய வாழ்க்கையானது சாரம் இழக்காத வாழ்க்கையாக, கிறிஸ்தவத்தினுடைய தன்மையை இழக்காத ஒரு வாழ்க்கையாய் இருந்தால் மாத்திரமே என்னுடைய வாழ்வின் நோக்கத்தை நான் கிறிஸ்துவுக்குள் நிறைவேற்ற முடியும். அடுத்த இரண்டு குறிப்புகளை இணைத்து இந்த தியானத்திலே நாம் கவனிப்போம். உப்பானது அடுத்து என்ன செய்கிறது? உப்பு எனக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன?
உப்பு சாரமுள்ளதாக இருக்கும்போது மனித வாழ்விலே தவிர்க்க முடியாத ரெண்டு நன்மைகளை அது அவனுக்கு செய்து கொண்டே இருக்கிறது. ஒன்று, அது சுவையை கூட்டி விடுகிறது. இரண்டாவது, அது பாதுகாக்கிறது. ஒரு பொருளை அழிவிலிருந்து சிதைவிலிருந்து அது பாதுகாக்கிறது. இதையெல்லாம் ஆண்டவர் தம்முடைய சிந்தனையில் வைத்துதான் இந்த பொருளை ஆண்டவர் இங்கே பயன்படுத்துவதை நீங்கள் கவனிக்கலாம். அப்படியானால் நான் கவனிக்க வேண்டிய இரண்டாவது காரியம் என்ன? தகர்க்கும் தன்மை உடைய ஒரு வாழ்க்கை. ஒரு உப்பை, ஒரு பொருளை பாதுகாக்க வேண்டும் என்றால் அதன் மேல் ஒரு மனிதன் அதை தடவி வைக்கும் போதோ அல்லது அதன் மேல் அந்த உப்பை போடும் போதோ எல்லா விதமான தடைகளையும் தகர்த்து அந்த பொருளுக்குள் அது ஊடுருவி விடுகிறது. உப்பானது உள்ளே போக முடியவில்லை, அதற்குள் உள்ளே இறங்க முடியவில்லை என்றெல்லாம் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே நாம் எப்பொழுதுமே அதை உணர்கிறதில்லை. ஒருவேளை உணவுப் பொருள் தவிர வேற எந்த பொருளுக்கும் உப்பை பயன்படுத்தும் போது அப்படி ஒரு பிரச்சனையை நாம் ஒருபோதும் சந்திப்பதில்லை. அது தகர்க்கும் தன்மை உடையதாய் இருந்து அதற்குள் ஊடுருவி சென்று, ஒரு பொருளுக்குள் ஊடுருவி சென்று அதை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிற தன்மை உப்புக்கு இருக்கிறது. எனவேதான் அது தடை செய்யும் தன்மையை உடையதாய் இருக்கிறது. மூன்றாவதாக அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்பினேன். எதை தடை செய்கிறது? அது அழிந்து போவதிலிருந்து அல்லது அந்த பொருள் மக்கி போவதிலிருந்து சிதைந்து போவதிலிருந்து அது தடை செய்து விடுகிறது. கிறிஸ்தவனும் இந்த நோக்கத்திற்காகத்தான் உலகத்திலே அவன் வைக்கப்பட்டிருக்கிறான். உலகத்தோடு கலக்காமல், சமுதாயத்திலே கிறிஸ்தவ நோக்கத்தோடு ஊடுருவாமல் தனியே நின்று கொண்டு அவன் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. என்றைக்கு அவன் இந்த சமுதாயத்தோடே இரண்டர அவன் கலந்து கடவுளுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த உலகத்துக்குள் தன்னை கரைத்து கொள்ள, தன்னை ஊடுருவி செல்ல அனுமதிக்கிறானோ அவன்தான் அந்த சமுதாயத்தை கடவுள் விரும்புகிற நோக்கத்திற்கு அவன் வழிநடத்த முடியும். மாபெரும் ஒரு நரகாக்கினை என்கிற அழிவிலிருந்து மனிதனை காப்பாற்றுவதற்கான நற்செய்தியை உலகத்துக்குள்ளே கொண்டு போக முடியும். எனவே உப்பானது எவ்விதமாக மனுக்குலத்தை பாதுகாக்கிறது? அது அவனுடைய உணவுப் பொருளை அது சுவையூட்டுகிறது, அதை அது பாதுகாக்கிறது. அதே போலதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இந்த உலகத்திலே கடவுள் விரும்புகிற நோக்கத்தோடு உலகத்திற்குள் ஊடுருவி சென்று, சமுதாயத்திற்குள் ஊடுருவி சென்று தன்னை கரைத்து கொண்டாவது அவன் அதை அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்கு தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்கும்போது மிக தெளிவாக சொன்னார்.
பதினாறாவது வசனத்திலே ஆண்டவர் முடிக்கும் போது, இவ்விதமாக மனுஷர் உங்களுடைய நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி என்று ஆண்டவர் சொன்னார். இது அடுத்து வருகிற குறிப்பாகிய வெளிச்சத்திற்கும் பொருந்தும், அதற்கு முந்தின குறிப்பா குறிப்பாகிய உப்புக்கும் அது பொருந்தும். ஆண்டவரிடத்தில் கேட்போமா? காலத்தின் தன்மையை உணராமலேயே நாம் ஏதோ ஒரு போக்கிலே போய்கொண்டிருக்கிறோம். அனுதினமும் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வருமானங்கள், என்னுடைய சுகங்கள், என்னுடைய வாழ்க்கையின் வசதிகள், அனுபவிப்புகள், இவைகளிலேயே நம்முடைய நாட்டத்தை வைத்து விட்டோம். நம்முடைய ஆவிக்குரிய பாதையையும் அதற்கு நேராகத்தான் நாம் திருப்பி இருக்கிறோம். இறை மக்களே, அதிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். ஆண்டவரிடத்திலே நாம் மன்றாட வேண்டிய காரியம் இதுதான். தன்மை இழக்காத ஒரு வாழ்க்கை எனக்கு இருக்க வேண்டும். தடைகளை தகர்த்து கொண்டு கடவுளுடைய நோக்கத்தை உலகத்திற்குள் கொண்டு செல்லுகிற ஒரு வாழ்க்கை முறையை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உலகத்தை அழிவின் பாதையிலிருந்து தடை செய்யும் பயன்பாட்டிலே கடவுள் என்னையும் உங்களையும் பயன்படுத்த முடியும். எத்தனை ஆண்டுகள் நீங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில இருக்கிறீர்கள்? எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறீர்கள்? உப்பாக நாம் இருக்கிறோம் என்கிற உணர்வு நமக்கு இருக்கிறதா? கடவுளுடைய பயன்பாட்டில் தான் நான் இருக்கிறேன் என்கிற நிச்சயம் உங்களுக்கு இருக்கிறதா? உங்களுடைய மனசாட்சியையும் உங்களுடைய வாழ்க்கையையும் எதை கொண்டு நீங்கள் திருப்திப்படுத்திக் கொள்கிறீர்கள்? இந்த தியானத்தின் மூலமாய் கடவுளின் சத்தத்தை நாம் கேட்போமானால் நம்மை அவரிடத்திற்கு அர்ப்பணிப்போம். எல்லா சுயங்களையும் கல்வாரியின் அண்டையிலே கொண்டு வருவோம். அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை நம்முடைய வாழ்க்கையை நிறைக்கட்டும். அவருடைய நோக்கத்திற்கு நம்முடைய வாழ்க்கையை அது வணைந்து கொள்ளட்டும். ஆண்டவரிடத்திலே நாம் கெஞ்சுவோம். ஆண்டவரே, என்னையும் ஒரு உப்பாக மாற்றும். சொல்லுவதோடு நான் நின்று விடாமல் செயல்பாட்டில் உள்ள மனிதனாக என்னை இந்த உலகத்திற்கு முன் நிலைநிறுத்தும் என்று நாம் மன்றாடுவோம். கர்த்தர் தாமே இந்த கிருபையினாலே நாம் ஒவ்வொருவரையும் நிறைத்து வழிநடத்துவாராக. ஆமென்.